Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீடுகள்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, உருளைக்கிழங்கு பால் கறி. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பால் கறி பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு காரக்குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, வெரைட்டி ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்கு பால் கறி பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு பால் கறி செய்கிறதுக்கு ஏற்கனவே உருளைக்கிழங்கை வேக வச்சுருந்தேன். 200 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை குக்கரில் கொஞ்சமாக உப்பு போட்டு 3/4 பங்கு வேக வச்சுக்கோங்க. வெந்ததை தோலை உரித்து கொஞ்சம் மீடியம் பீசஸாக நறுக்கிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக 2 பட்டை, கொஞ்சமாக அதாவது பாதி நட்சத்திர சோம்பு மட்டும் சேர்த்துக்கணும். கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டுக்கிற சாமான்கள் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து நறுக்கி இருக்கிறேன். மெஷரிங் கப்பாக இருந்தால் ஒரு 3/4 கப்பு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 7 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பயே இந்த பால் கறிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டு தாங்க வேக வச்சிருக்கிறேன். அதனால் செக் பண்ணிட்டு தேவைப்பட்ட பிறகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெந்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். இந்த சமயத்தில் சின்ன சைஸில் இருக்கிற தக்காளி, ஒரு தக்காளி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு சேர்த்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழைய குழைய வேக வேண்டாம். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் 1/2 கப்பு ஃப்ரோசன் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறேன். இதுவே காஞ்ச பச்சை பட்டாணினா 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இதுலேயே வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்ச நேரம் இந்த மசாலாலேயே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷமாக நல்லா வதக்கிட்டாங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அதாவது 2 கப்பு தேங்காயை எடுத்து பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் 3வது பாலை மட்டும் இப்போ சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு 3/4 கப்பு பால் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முதல் பாலும் இரண்டாவது பாலும் எடுத்து கெட்டியாக ஏற்கனவே வச்சிருக்கிறேங்க. இதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ முழுக்க முழுக்க இந்த மாதிரி தேங்காய் பாலில் வேக வைக்கிறப்ப தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதோட. இப்போ 3/4 பங்கு தான் உருளைக்கிழங்கு வெந்திருக்கு. மூடி வச்சு திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் பக்கம் எடுத்துச்சுங்க. இந்த பால்லையே நல்லா வெந்து போட்டிருக்கிற அந்த மசாலாலாம் கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்துடணும். உருளைக்கிழங்கு முக்கியமாக ரொம்ப குழையக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த சமயத்தில் கடைசியாக நான் எடுத்து வச்சிருக்கிற முதல் பால் இரண்டாவது பால் ரெண்டுமே சேர்த்து மெஷரிங் கப்பில் உங்களுக்கு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நல்லா கெட்டியான பால் சேர்க்குறப்ப தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியாக பால் சேர்த்துற வேண்டாம். இந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிச்சுது அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நிமிஷம்தான் தள்ள தள்ளன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்து விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதோட கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ சூடாக இருக்கிறப்ப கொஞ்சம் க்ரீமாக இருக்கு இல்லையா, ஆறி போனதுக்கப்புறமா இன்னுமே கெட்டிப்படும் உங்களுக்கு. இதை நல்லா ஒரு வெரைட்டி ரைஸோடையும் சரி டிஃபனோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த உருளைக்கிழங்கு பால் கறியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.